நீங்க ஏற்கனவே சொல்லியிருக்கிறீங்களா எய்ம்ஸ் மருத்துவமனை அதை கட்டி முடிக்கிறீங்களா? நீட் எக்ஸாமை உடனடியாக ஒரு கையெழுத்துல நாங்க தமிழ்நாட்டை விட்டு விரட்டுவோம்னு சொன்னாரு உதயநிதி, விரட்டுறாரா? இந்த கேள்விக்கெல்லாம் உங்க பதில் சொல்லட்டும். அப்பதான் இது உண்மையில் வெற்றியா தோல்வியா என்பதை நான் பதில் சொல்ல முடியும்.
தமிழ்நாட்டுல இல்லாத அளவுக்கு, எந்த தொகுதியிலும் இல்லாத அளவுக்கு கடைசி வரைக்கும் பெரிய டஃப் கொடுத்திருக்காரு விஜய் பிரபாகரன். அவருக்கு வந்து ஒரு புது அனுபவம் இந்த தோல்வி அப்படிங்கிறது. அவருடைய தோல்வியை பார்த்துட்டு அம்மாவை நீங்க என்ன சொல்லி வச்சிருக்கீங்க? நீதான் இல்ல அடுத்த ராஜ்யசபா எம்பின்னு சொல்றீங்களா?
இல்லை, நான் ஒரு விஷயம் சொல்றேன். கேப்டனும் சரி தேமுதிகவும் சரி எதிர்நீச்சல் போட்டே தான் வாழ்க்கையில நாங்கள் ஜெயிச்சு வந்துகிட்டு இருக்கோம். சினிமா துறையிலும் சரி அரசியலிலும் சரி கேப்டன் சந்திக்காத சவால்கள் இல்லை, துரோகங்கள் இல்லை, வீழ்ச்சிகள் இல்லை. எல்லாத்தையும் சமாளித்து தான் நாங்கள் வரோம். என் விஜய பிரபாகர் முதல் முறையாக இந்த வாட்டி தேர்தல் களத்தில் வந்திருக்காரு. அதை எல்லாரும் சேர்ந்து பெரிய மனசோட உண்மையாக அவரை ஜெயிக்க வச்சிருந்தா சூழ்ச்சி இல்லாம ஒட்டுமொத்த தமிழக மக்களே இந்த ஆட்சியை வரவேற்றிருப்பாங்க. ஆனா அதையும் கடைசி வரைக்கும் சூழ்ச்சியில கொண்டு போய் ஒண்ணுமே தெரியாத ஒரு ஒரு ஃப்ரெஷ் கேண்டிடேட் அவர், அவரை போய் இன்னைக்கு வீழ்த்தி சூழ்ச்சியை ஏற்படுத்தியிருக்காங்கன்னா இதுல ஒரு அம்மாவை நான் என்ன சொல்ல முடியும்? ஆனா இந்த தோல்விகளை எல்லாம் கண்டு துவண்டு போகும் கட்சி தேசிய முற்போக்கு திராவிட கழகம் கிடையாது. அதை மட்டும் நான் உறுதியாக சொல்றேன், அதுல மாற்று கருத்தே கிடையாது. இது மாதிரி இதோ பத்தொன்பது வருஷம் ஆட்சி கட்சி ஆரம்பிச்சு எத்தனையோ வெற்றிகளையும் பார்த்துருக்கோம், எத்தனையோ தோல்விகளையும் பார்த்துருக்கோம். இன்னைக்கு நாங்கள் கேப்டனையே இழந்து இன்னைக்கு இந்த கட்சியை வழி நடத்திக்கிட்டோம். அதனால எங்களுடைய மாவட்ட கழக செயலாளர்கள், எங்களுடைய நிர்வாகிகள், எங்கள் உண்மை தொண்டர்களுடைய உறுதுணையோடு மீண்டும் தேமுதிகவை நாங்கள் வெற்றி நடை செய்ய செய்வோம் என்பதை மட்டும் இந்த நேரத்தில் உறுதியாக சொல்றேன்.
மேடம், திமுக தமிழ்நாட்டுல பாஜகவுடைய வாக்கு சதவீதம் பதினோரு சதவீதத்திற்கு மேல உயர்ந்திருக்கிறது. இந்த தேர்தல் நம்ம பார்க்கிறோம். பதினோரு சதவீதத்திற்கு மேல் தமிழ்நாட்டு மக்கள் பாஜகவை கொஞ்சம் கொஞ்சமா ஏற்றுக்கொள்ள ஆரம்பிச்சிருக்காங்க அப்படின்னு எடுத்துக்கலாமா?
ரெண்டாயிரத்தி பதினாலில் இது பத்தொம்பது பர்சன்ட் வாங்கியிருக்கோம் நம்ம என்டிஏ.
ஏற்கனவே இல்லை, அதான் சொன்னேன்ல உங்களுக்கு, என்டிஏல நாங்கள் பத்து வருஷம் இருந்தோம். ரெண்டாயிரத்தி பத்தொன்பதில் நான் பதினாலில் நாம எல்லாம் ஒன்றா இருந்தப்போ பத்தொன்பது சதவீதம் வாக்குகள் அப்போ பெற்றோம், சரிங்களா?
பதினாலு.
அப்போ எல்லாருமே ஒன்றா இருந்து பெற்றது. இப்போ பாஜக இன்னும் வந்து இன்னைக்கு வந்து இவ்வளோ சதவீதம் வாங்கி இருக்குதுன்னா வாழ்த்துக்கள். எந்த ஒரு கட்சியும் அவங்க கட்சி ஆட்சிக்கு வரணும், வெற்றி அடையணும் தான் எல்லா கட்சியும் இன்னைக்கு உழைக்கிறாங்க. அந்த வகையில் அவங்க உழைச்சிருக்காங்க, அவங்களுக்கு மக்கள் வாக்களிச்சிருக்காங்க, சந்தோஷம். இனி எதிர்காலம் எப்படி வரும்ன்றதை அவங்க தான் அதை சொல்லணும்.
மேடம், திமுக நாற்பதுக்கு நாற்பது ஜெயிச்சிருக்காங்க. இப்போ மூன்று ஆண்டு ஆட்சி நல்லாட்சி கொடுத்ததுனால தான் நாற்பதுக்கு நாற்பது ஜெயிச்சிருக்காங்க.
அதான் நான் சொல்லிட்டேன்ல, நல்லாட்சி கொடுத்துருக்காங்களா இல்லையா என்பதை நீங்க மக்கள்கிட்ட போய் கேளுங்க, பத்திரிகையாளர்களாகிய நீங்கன்னு நான் கேட்கிறேன். இன்னைக்கு அவங்க சட்டமன்ற தொகுதி தேர்தல் வாக்குறுதிகள் கொடுத்த பல வாக்குறுதிகளை இன்னும் நிறைவேற்றலை. இப்போ பார்லிமெண்ட் எலெக்ஷன்லையும் ஒரு மேனிஃபெஸ்டோ வெளியிட்டாங்க. அந்த மேனிஃபெஸ்டோல அவங்க வெளியிட்ட அந்த வாக்குறுதிகளை அவர்கள் நிறைவேற்றுகிறார்களா என்ற கேள்வியை உங்க முன்னாடி நான் இன்னைக்கு வைக்கிறேன். அதுல தான் சில குறிப்புகளை உங்க முன்னாடி கேட்டேன். அதெல்லாம் முதல்ல அவங்க செய்யட்டும், அப்போ நான் ஏத்துக்கிறேன் இது உண்மையிலேயே நல்ல ஆட்சி தான். அதனால இது நான் சொன்னா எதிர்கட்சி அப்படிதான் குற்றம் சொல்லுவாங்க. நான் சொல்லலைங்க, மக்கள்கிட்ட போய் கேளு. நான் இதுதான் சொல்றேன். கேப்டன் சொன்னார்ல, எப்பா எங்களை விட்டுருங்க, யா நாங்கள் வரவே இல்லை களத்துக்கு, நீங்களே இருங்க, நீங்களே மக்களுக்கு நல்லது செய்யுங்க, இந்த தமிழ்நாட்டை சிறப்பாக கொண்டு போங்க, நாங்கள் வேணா ஒதுங்கிருந்து வேடிக்கை பார்க்கணும் தலைவர் சொன்னார்ல, அதே தான் நானும் சொல்றேன். வாங்க, நீங்களே நல்லது பண்ணுங்க, ஊழல் இல்லாம நேர்மையான ஆட்சியை கொடுங்க. இன்னைக்கு எத்தனை லட்சம் பேர் இன்னைக்கு வேலை வாய்ப்பு இல்லாம இருக்குங்கிறாங்கன்றத மனவேதனையோட உங்க முன்னாடி நான் கேட்கிறேங்க. நேற்று நான் ஒரு குறிப்பு பார்க்கிறேன், ஐம்பத்தி நான்கு லட்சம் இளைஞர்கள் வேலை வாய்ப்புக்காக கவர்மெண்ட்ல அப்ளை பண்ணிட்டு வேலை இல்லாம இன்னைக்கு வறுமையில வாடிக்கிட்டு இருக்காங்க. எத்தனை லட்சம் பேர் ஒரு வேளை சாப்பாடு கூட இல்லாம இந்த தமிழ்நாட்டுல கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்காங்க. எங்க பார்த்தாலும் டாஸ்மாக்கும் கஞ்சாவும் லஞ்சம் ஊழலும் இதுதான் இருக்கு. எந்த சாலையாவது நீங்க, நம்ம சென்னை சிட்டியில இருக்கோம், எந்த ஒரு சாலையாவது பயன்பாட்டுக்குரியதா இருக்குதா தயவு செஞ்சு சொல்லுங்க. இன்னைக்கு பத்திரிகையாளர்கள் நீங்கெல்லாம் அந்த ரோட்ல போறீங்க வர எத்தனை பேருக்கு ஸ்பைனல் கார்டு அவுட்டு, ஓப்பனா ஒத்துக்கங்க. அந்த அளவு ஒரு மோசமான சாலைகளை இன்னைக்கு நிர்வகிச்சிருக்காங்க. கேட்டா சிங்கப்பூருக்கு இணையான ஒரு சென்னை சிட்டியை உருவாக்கணும்னு சொன்னாங்க. இதே கூவம் இப்பதான் நான் சைனா போயிட்டு வந்து உங்ககிட்ட நான் அறிக்கை கொடுத்தேங்க. இதே கூவம் தாங்க அங்கேயும் இருக்கு. ஆனா அந்த கூவத்தை அந்த அளவு அவங்க வந்து பராமரிச்சு அந்த நீரோட்டமான அதை வைத்து அந்த மக்களுக்கு அந்த தண்ணீரை ரீசைக்கிளிங் பண்ணி உபயோகப்படுத்திக்கிட்டு இருக்காங்க. எத்தனை பாலங்கள், எத்தனை அல்ல அத்தனை பேருக்கும் வேலை வாய்ப்பு, மக்கள் தொகையில் இந்தியாவுக்கு இணையாக இருக்கும் சைனா இன்னைக்கு நம்மளை விட நூறு ஆண்டு காலம் முன்னாடி இருக்காங்க. ஸோ அந்த மாதிரி சரித்திரத்தை எல்லாம் இவங்க படைக்கட்டும். அப்ப நாங்களே ஒதுங்கி சிறந்த ஆட்சி பண்றாங்க, நீங்களே பண்ணுங்கன்னு நாங்கள் தலை வணங்கி ஏற்றுக்கோம்.
தேர்தல் தேர்தல் ஆணையம் எந்த அடிப்படையில் எங்களால் உங்களுடைய கோரிக்கை
வாக்கு எண்ணிக்கை
எதுங்க
தேர்தல் ஆணையம் ரீகவுண்டிங் உங்களுடைய கோரிக்கை
இன்னைக்கு தாங்க நாங்கள் அப்ளை பண்ணியிருக்கோம். நாங்கள் நேற்றே அனுப்பிட்டோங்க. தேர்தல் ஆணையத்துக்கிட்ட நாங்கள் உரிமையோட கேட்குறோம். நிச்சயம் அவங்க எங்களுக்கு செவி சாய்ப்பாங்க என்று நாங்கள் நம்புகிறோம். இல்லாத பட்சத்தில் அடுத்த கட்டம் என்னன்றதை நான் உங்களுக்கு சொல்றேன்.
வாக்கு எண்ணிக்கை தொடர்பாக நீங்க பொய் குற்றச்சாட்டு முன்வைப்பதாகவும், அந்த வாக்கு எண்ணிக்கை போதை வந்து ஏன் வேட்பாளர்கிட்ட கேள்வி கேட்கல அப்படின்றத மாணிக்கம் தாகூர் வந்து இப்போ வந்து பதிவு பண்ணியிருக்காரு.
அதுதான் அதைத்தான் அவங்க சொல்லுவாங்கன்னு தான் நான் கேட்கிறேன். வேட்பாளரும் கேட்டாரு எங்களுடைய பவர்.
இல்ல, வேட்பாளர் அமைதியாக தான் இருந்தார், வந்து கேள்வி கேட்கல, ரெண்டு மணி நேரம் வேட்பாளர் ஏன் பேசலன்னு கேட்கிறாரு.
ஆமாங்க, இல்ல பவர் இல்ல பவர் ஏன் மாணிக் தாகூர் பேசிட்டாராமா?
இந்த குற்றச்சாட்டை சந்தேகப்படுத்திக்கலாமே.
மாணிக் தாகூர் அங்க வருவாங்க தானே உட்கார்ந்துருந்தாரு. அவர் பக்கம் பக்கமா வசனமா பேசிட்டு இருந்தாரு மாணிக் தாகூர். அவரும் வாய் மூடி அமைதியா தான் இருந்தார். அவரும் ஒரு வார்த்தை பேசலையே. ஏன் அவர் விஜய பிரபாகரன் மட்டும் கேட்கிறாரு? அவர் என்ன பக்கம் பக்கம் வசனம் படிச்சுட்டு இருந்தாரு?
நீங்க தான் குற்றச்சாட்டு வைக்கிறீங்க. இந்த கேள்வியை ஏன் வந்து வேட்பாளரா ஏன் அவர் கேள்வி எழுப்புறாருன்றதை அவர் பதிலளிக்கல.
அதைத்தான் நான் சொல்றேன். அவர் தான், அதுக்கு தான் நான் ஒரு பவர் ஏஜென்ட்டா ஒரு முன்னாள் அமைச்சர் எங்க கூட்டணி சார்பாக ஒரு சீனியர் ஒருத்தர் இருக்கும்போது அவர் தான் அதை பேசணும். இவர் முதல் முறையாக இன்னைக்கு களத்துல இருக்காரு. அப்படி இருக்கும்போது அண்ணன் கேடிஆர் கேள்வி எழுப்புறார், இது தவறு நடக்குது, உடனடியாக கவுண்டிங்கை நிறுத்துங்கன்னு சொல்றாரு. அதற்கு தான் அவர் வந்து சுவிட்ச் ஆஃப் பண்ணிட்டு என்னால ப்ரெஷர் தாங்க முடியலன்னு கவுண்டிங்கை நிறுத்துறாரு. இதுதான் அங்க நடந்தது. இதைத்தான் நாங்க கேட்கிறோம். ஏன் ரெண்டு மணி நேரம் கவுண்டிங் ஏன் ஸ்டாப் பண்றீங்க? ஏன் வந்து பதிமூணாவது பாக்ஸ்ல இருந்து பதினெட்டாவது பாக்ஸ்க்கு ஏன் போறீங்க? ஏன் வந்து தபால் ஓட்டு லாஸ்ட்ல ஒரு மணி வரைக்கும் எண்றீங்க? ஏன் இந்த முறைகேடுகள் என்பதுதான் எங்க கேள்வி.
நேற்று மெயில வந்து அதிமுகவோட அட்டாச் பண்ணீங்க.
எதுங்க?
புத்தகம்
இல்லை, இது தேமுதிக வேட்பாளர் என்பதனால தேமுதிக சார்பாக நாங்கள் தேர்தல் ஆணையத்திடம் நாங்கள் முறையிட்டோம்.
மேடம், மதுரை கொஞ்சம் அதிமுக வந்து வாக்கு சதவீதம் கொஞ்சம், ஏன்னா வந்து பொதுமக்கள் வந்து அதிமுக நிராகரிக்க பண்ணிட்டாங்க அப்படின்னு சொல்லி குற்றம் சொல்லியிருக்கு.
மேடம், வாக்கு எண்ணிக்கை தொடர்பா?
அது வந்து அதிமுக நடவடிக்கை விமர்சனம் எப்படி பாக்குறீங்க?
அது செல்வ பெருந்தகை போய் கேளுங்க, ஏன் அப்படி சொன்னாருன்றத. அவர் கருத்தை நீங்க அவர்கிட்ட தான் கேட்கணும். செல்வ பெருந்தகை ஒரு கருத்து சொன்னதை வந்து நீங்க என்கிட்ட கேட்கக்கூடாது.
இல்ல மேம், நீங்க வந்து அதிமுக கூட்டணி
நாங்க அவங்க கூட தாங்க கூட்டணி, அவங்க கூட தாங்க தொடர போறோம், சரிங்களா?